வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கை தருவதற்காக உன் வாசல் வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உனக்காகவே நான் காத்து கொண்டு இருக்கிறேன். நீ விரைந்து வா என் தங்கமே. எனது தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டு இருக்கும் பல பேர் மத்தியில் நான் உனது வருகைக்காக காத்து கொண்டு இருக்கிறேன். இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகிறது. நீ ஜெயிக்கப் போகிறாய். அதை நான் ஆனந்தமாக கண்டு களிக்கப் போகிறேன். உனது வாழ்வில் ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றம் அமையப் போகிறது. நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்து கொண்டு இரு என்று உனக்கு நான் ஆலோசனை கூறினேன். ஆனால் நீயோ, அம்மா எனக்கு இது எல்லாம் சாத்தியப்படாது, நிச்சயம் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும், நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும், நான் ஜெயித்த பிறகுதான் உன்னை நெருங்குவேன், அதுவரை எனக்கு நீ கண்டிப்பாக உதவித்தான் ஆக வேண்டும் என்று கட்டளை போடுகிறாய். என் செல்ல குழந்தையே, அதுவும் சரிதான். நிச்சயமாக உன் அன்னை நான் தாங்குவேன். உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்காது. உனது வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். மற்றவர்களின் கண்கள் பார்த்து கொண்டு இருக்கும் போதே நீ உயர்த்தப்படுவாய். இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதோடு என்னிடம் வா. நான் என்னிடத்தில் இருக்கும் லௌகீக சுகங்கள் அனைத்தையும் உனக்கு தருகிறேன். இதோடு ஆன்மீக சுகத்தையும் சேர்த்து வழங்குவேன். உன்னை தாங்கி பிடிப்பேன், தூக்கி உயர்த்துவேன் என்று ஒரு தரம் சொன்னேன். நிச்சயமாக அதை நான் நிறைவேற்றுவேன். நான் என்றுமே வாக்கு மீற மாட்டேன் என்பது உனக்கே தெரியுமல்லவா? உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாகக் கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடியே நடக்கும். ஏனென்றால் உன் வேண்டுதலை நான் கேட்டேன். இதோ அதற்கு பதிலோடும் பலனோடும் வருகிறேன். அனைத்தும் சுபமாக நடக்கப் போகிறது என் தங்கமே. என்னை தேடி வரும் பக்தர்களிடம் நான் சொல்லும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மற்ற கடவுளின் வடிவங்கள் நம்மோடு பேசுவதை நம்மால் உணர முடியாது. ஆனால் உன் அன்னை நான் பேசுவதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். சகுனம் பிரம்மம் என்பதைப் போல நான் யார் வடிவிலாவது பேசுவேன், யார் வழியாகவாவது பேசுவேன். கூப்பிட்டால் இதோ காத்திருக்கிறேன் என பதில் தருவேன். சில சமயங்களில் என்னுடைய திருவாய்மொழி மறைப்பொருளாகவும் கனமான அர்த்தம் நிரம்பியதாகவும் இருக்கும். தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஏங்கும் தாய் நான். என்னை உண்மையோடும் உணர்வோடும் வணங்கிப்பார். என்னிடமிருந்து நீ பதிலை பெறலாம். துன்பங்களே வாழ்க்கையாகிவிட்டது என்று சோர்ந்து விடாதே. கர்மாவை முறியடித்து நீ வெற்றி பெறும் நேரம் நெருங்கிவிட்டது. இது உன் அன்னையின் சத்திய வாக்கு. நீ நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும்.